B1 எக்ஸாமில் உங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துவதற்கு தேவையான மூன்று வசனங்களை பார்ப்போம். அப்போ இந்த வசனங்களை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். முதலாவது je pense que அர்த்தம் நான் நினைக்கிறேன், நான் எண்ணுகிறேன் அர்த்தம். Je pense que c'est utile, இது பயனுள்ளது என நான் நினைக்கிறேன். Je pense que c'est une bonne solution, இது ஒரு நல்ல தீர்வு என நான் நினைக்கிறேன். ரெண்டாவது à mon avis, எனது கருத்துப்படி அர்த்தம். À mon avis, le télétravail est une bonne solution. எனது கருத்துப்படி வீட்டிலிருந்து வேலை செய்வது ஒரு நல்ல ஒரு தீர்வு. À mon avis, on doit arrêter la consommation d'alcool. எனது கருத்துப்படி மது அருந்துவதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். மூன்றாவது ça me paraît, அதுக்கு அர்த்தம் எனக்கு தோன்றுகிறது, இல்லை எனக்கு படுகிறது, இந்த மாதிரி அர்த்தம். Ça me paraît intéressant, அது எனக்கு சுவாரஸ்யமாக தோன்றுகிறது. Ça me paraît difficile, அது எனக்கு கடினமாக படுகிறது. Ça me paraît nécessaire, இது அவசியமாக எனக்கு தோன்றுகிறது. அப்போ இந்த மூன்று வாக்கியங்களையுமே எப்பவும் மறக்காதீங்க.